வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
காலையில் கண் விழித்தவுடன் உங்கள் மனதில் என்ன ஓடுகிறது? இன்னைக்கு என்ன வேலை? மாச கடைசியில் பணம் எப்ப வரும்? கிரெடிட் கார்டு கடனை எப்படி அடைக்கிறது? இந்த முடிவில்லா ஓட்டப்பந்தயத்தில், இந்த எலிப்பந்தயத்தில் நீங்களும் சிக்கித் தவிக்கிறீர்களா? ஒவ்வொரு மாதமும் பணம் வந்து செலவாகி மீண்டும் அடுத்த மாத பணத்திற்காக காத்திருக்கும் இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருக்கிறதா? இந்த உலகில் ஒரு சிலர் மட்டும் ஏன் பணக்காரர்களாக இருக்கிறார்கள்? அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? பணமா? இல்லை. புத்திசாலித்தனமா? இல்லவே இல்லை. அது ஒரு மனநிலை, பணத்தை பற்றிய மனநிலை. உலக புகழ்பெற்ற ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தில் ராபர்ட் கியோசாகியும் ஷெரான் லெக்டரும் இந்த மனநிலையை மாற்றுவதற்கு ஐந்து சூப்பர் ரகசியங்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரகசியங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி உங்களை நிதி சுதந்திரத்திற்கு அழைத்துச் செல்லும். இது ஒரு கதையல்ல, ஒரு பாடமல்ல, இது உங்களுடைய புதிய ஆரம்பம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது உங்களுடைய நிதி எதிர்காலத்தை மாற்றுவதற்கு ஒரு தெளிவான பாதையும் புது உற்சாகமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தயாரா? வாங்க, பயணத்தை ஆரம்பிக்கலாம். ரகசியம் ஒன்று, பணக்காரர்கள் பணத்திற்காக உழைக்க மாட்டார்கள். நண்பர்களே, நாம் பெரும்பாலானோர் ஒரு மாத பணத்திற்காக உழைக்கிறோம். ஆனால் அந்த பணம் ஒரு போதை மாதிரி. பணம் வந்தவுடன் ஒரு திருப்தி, ஆனால் மறுபடியும் அடுத்த மாதத்திற்கு ஓட வேண்டியிருக்கிறது. இதுதான் எலிப்பந்தயம். பணக்கார தந்தை சொல்கிறார், பணத்திற்காக ஓடுவதை நிறுத்து, உன்னுடைய பணத்தை உனக்காக உழைக்கவை. எப்படி செய்வது? நிலையான வருமானத்தை உருவாக்குங்கள். உங்களுடைய மாத பணத்தை மட்டும் நம்பாமல் ஒரு பகுதியை முதலீடு செய்யுங்கள். உதாரணத்திற்கு, ஒரு வாடகை வீடு வாங்கினால் அது மாதம் மாதம் உங்களுக்கு பணம் ஈட்டித் தரும். நீங்கள் தூங்கும்போது கூட உங்களுடைய பணம் உங்களுக்காக வேலை செய்ய வேண்டும். உதாரணமாக, குமார் ஒரு மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அவன் ஐயாயிரம் ரூபாயை ஒரு பங்குச்சந்தை முதலீட்டில் போட்டான். பத்து வருடத்தில் அது வளர்ந்து இப்போது மாதம் பனிரெண்டாயிரம் ரூபாய் வருமானமாக வருகிறது. இப்போது அவன் வேலை செய்யாமல் கூட கூடுதல் பணம் சம்பாதிக்கிறான். உலகத்தில் பணக்காரர்களில் தொண்ணூறு சதவீதம் வருமானம் முதலீடுகளால் வருகிறது, வேலை செய்து அல்ல. இதை எப்படி ஆரம்பிப்பது? உங்களுடைய செலவுகளை குறையுங்கள். மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கூட முதலீடு செய்யுங்கள். ஒரு சின்ன வாடகையிடம், சரியான பங்குச்சந்தை அல்லது ஒரு சிறு தொழில், இதில் ஆரம்பியுங்கள். முக்கியமாக என்னுடைய பணம் எப்படி எனக்கு பணம் சம்பாதிக்கும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தில் ஒரு சுவாரஸ்யமான பாடம். பணக்கார தந்தை தனது மகனுக்கு ஒரு காமிக்ஸ் கடையில் வேலை செய்யச் சொல்கிறார். ஆனால் பணத்திற்கு பதிலாக அனுபவத்தை சம்பாதிக்கச் சொல்கிறார். இதிலிருந்து அவர் கற்றுக்கொள்வது, பணத்தை விட அனுபவமும் முதலீடு செய்யும் மனநிலையும் முக்கியம் என்பதுதான். ரகசியம் இரண்டு, சொத்து வெர்சஸ் பொறுப்பு வித்தியாசத்தை புரிந்து கொள். பணக்காரர்கள் எப்போதும் சொத்து வாங்குவதில் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் ஏழையும் நடுத்தர மக்களும் பொறுப்பு வாங்கி அதை சொத்து என்று நினைத்து ஏமாந்து விடுவார்கள். சொத்து உங்களுடைய பையில் பணத்தை போடுவது. உதாரணம், வாடகை வீடு, பங்கு முதலீடு, ஒரு லாபகரமான தொழில். பொறுப்பு, உங்களுடைய பையிலிருந்து பணத்தை எடுப்பது. உதாரணம், கடன் வாங்கி வாங்கிய கார், கிரெடிட் கார்டு கடன், இஎம்ஐ. இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மணி ஒரு புது சொகுசு கார் வாங்குகிறான். இது ஒரு சொத்து. இதனால நான் பெரிய ஆள் மாதிரி தெரிவேன் என்று நினைத்தான். ஆனால் அந்த கார் மாதம் இருபத்தைந்தாயிரம் இஎம்ஐ, ஆறாயிரம் பெட்ரோல், இரண்டாயிரம் சர்வீஸ் என்று பணத்தை உறிஞ்சியது. இது ஒரு பொறுப்பு. ஆனால் அதே பணத்தை ஒரு சின்ன வாடகை வீடு வாங்க பயன்படுத்தியிருந்தால் அது மாதம் இருபதாயிரம் ரூபாய் வருமானம் தந்திருக்கும். பணக்காரர்களின் ரகசியம், அவர்கள் முதலில் சொத்து வாங்குவார்கள். அந்த சொத்து ஈட்டும் பணத்தை வைத்துக்கொண்டு ஆடம்பரமான பொருட்களை வாங்குவார்கள். ஆனால் நடுத்தர மக்கள் முதலில் கடன் வாங்கி அதை திரும்ப கட்ட மாத பணத்திற்காக ஓடுவார்கள். இதை எப்படி பயன்படுத்துவது? உங்களுடைய அடுத்த பெரிய செலவுக்கு முன்னாடி இது சொத்தா பொறுப்பா என்று யோசியுங்கள். ஒரு சின்ன முதலீட்டில் ஆரம்பியுங்கள். உதாரணத்திற்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் ஒரு சரியான பங்கு முதலீட்டில் போடுங்கள். பதினைந்து வருடத்தில் அது உங்களுக்கு ஒரு பெரிய சொத்தாக மாறும். பணக்கார தந்தை சொல்கிறார், உங்களுடைய வீடு கூட ஒரு பொறுப்புதான் என்று நீங்கள் நினைக்கலாம். ஏனென்றால் அது உங்களுடைய பணத்தை மட்டுமே எடுக்கிறது, வருமானம் தருவதில்லை. யோசித்து பாருங்கள். அதே நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்தால் மாதம் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை வாடகை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். அதனால் எது சரியான விஷயம் என்பதை ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்வது உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் பல மடங்கு உயர்த்தும். ஆடம்பரத்திற்காக ஒரு காரை வாங்குவதா அல்லது மாத வாடகையை தவிர்க்க ஒரு வீடு வாங்குவது புத்திசாலித்தனமா? யோசித்து பாருங்கள். ரகசியம் மூன்று, உங்களுடைய சொந்த தொழிலை உருவாக்குங்கள். உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் அல்ல. நீங்கள் உங்களுடைய முதலாளிக்காக ஒரு சொத்தை உருவாக்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்காக ஒரு சொத்தை உருவாக்குவது எப்படி? இதுதான் பணக்காரர்களின் மூன்றாவது ரகசியம். இதை எப்படி செய்வது? சின்னதாக ஆரம்பியுங்கள். உங்களுடைய மாத பணத்தின் ஒரு பகுதியை முதலீடு செய்து ஒரு சின்ன தொழில் ஆரம்பியுங்கள். உதாரணம், ஒரு ஆன்லைன் கடை, யூடியூப் சேனல் அல்லது ஒரு ஆலோசனை சேவை. இன்னும் புரியும்படி சொல்லப்போனால், சுமதி ஒரு முழு நேர வேலை பார்ப்பவள். அவளோ ஓய்வு நேரத்தில் ஒரு ஆன்லைன் பேக்கரி ஆரம்பித்தாள். முதலில் தன்னுடைய சமையல் திறமையை வைத்து கேக் விற்றாள். அந்த விஷயத்தையே யூடியூபில் பதிவிட்டு பணம் சம்பாதித்தாள். இப்போது அவளுடைய பேக்கரி மற்றும் யூடியூப் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் தருகிறது. இது அவளுடைய மாத பணத்தை விட அதிகம். பங்குச்சந்தை, வாடகையிடம் அல்லது ஒரு சின்ன தொழிலில் முதலீடு செய்யுங்கள். இது உங்களுக்கு நிலையான வருமானத்தை உருவாக்கும். இந்த புத்தகத்தில் ஒரு சுவாரஸ்யமான பாடம். பணக்கார தந்தை சொல்கிறார், ஒரு வேலையை தேடுபவன் எப்பவும் ஏழையாகவே இருப்பான். ஆனால் ஒரு தொழிலை உருவாக்குபவன் பணக்காரனாக மாறுவான். சுவாரஸ்யமான உண்மை, அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் தனது கார் கிடங்கில் ஒரு சின்ன புத்தக கடையை ஆரம்பித்தார். இப்போது அவர் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக இருக்கிறார். இதை எப்படி ஆரம்பிப்பது? உங்களுடைய திறமையை பயன்படுத்தி ஒரு சின்ன தொழில் யோசனையை உருவாக்குங்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் எழுதுவதில் வல்லவராக இருந்தால் ஒரு பதிவு தளம் ஆரம்பியுங்கள் அல்லது ஒரு மின் புத்தகம் விற்க செய்யுங்கள். முதலில் சின்ன அளவில் ஆரம்பியுங்கள். உங்களுடைய வருமானத்தை மறுபடியும் முதலீடு செய்யுங்கள். ரகசியம் நான்கு, வரிகளை சட்டப்படி வெல்லுங்கள். நாம் எல்லோரும் வரி கட்டுகிறோம். ஆனால் பணக்காரர்கள் ஒரு ரகசியத்தை பயன்படுத்தி சட்டப்படி வரிகளை குறைக்கிறார்கள். எப்படி? நிறுவனம் ஆரம்பித்து ஒரு சாதாரண மாத பணக்காரன் முதலில் சம்பாதித்து பிறகு வரி கட்டி மீதி பணத்தை செலவு செய்வான். ஆனால் பணக்காரர்கள் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதில் தங்களுடைய செலவுகளை காட்டி மீதி பணத்திற்கு மட்டும் வரி கட்டுவார்கள். இன்னும் விளக்கமாக சொல்லப்போனால், ஸ்விக்கி என்ற நிறுவனம் உங்களுக்கு தெரிந்த நிறுவனம்தான். அதிலே வேலை செய்பவர்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் பணத்தை குறைக்க அந்த நிறுவனம் அவர்களிடம் வேலை செய்பவர்களை பார்ட்னராக அறிவித்து அவர்களுக்கு கமிஷன் முறையில் பணத்தை வழங்குகிறது. தோராயமாக ஒரு கணக்கு சொல்கிறேன் கேளுங்கள். ஒரு நபர் நூறு ரூபாய்க்கு டெலிவரி செய்தால் ஹோட்டலுக்கு அறுபது ரூபாய், டெலிவரி செய்பவருக்கு இருபது ரூபாய். ஸ்விக்கி நிறுவனம் இருபது ரூபாய் பெற்றுக்கொள்கிறது. இப்போது அவர்கள் பார்ட்னர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்விக்கி நிறுவனம் செய்ய அவசியமில்லை. இதனால் பல மடங்கு அந்த நிறுவனத்திற்கு லாபம் கிடைக்கும். பணக்கார தந்தை சொல்கிறார், வரிகளை சட்டப்படி குறைப்பது ஒரு கலை. இதை கற்றுக்கொண்டவன் பணத்தை சேமிக்க முடியும். உலகில் பல பணக்காரர்கள் தங்களுடைய வருமானத்தில் பத்து சதவீதம் மட்டுமே வரியாக கட்டுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சட்டப்படியான வரி சலுகைகளை பயன்படுத்துகிறார்கள். இதை எப்படி செய்வது? ஒரு நல்ல வரி ஆலோசகரை பேசி உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ற வரி சேமிப்பு திட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன தொழில் ஆரம்பித்து அதனால் வரி சலுகைகளை பயன்படுத்துங்கள். ரகசியம் ஐந்து, பயத்தையும் பேராசையையும் கட்டுப்படுத்து. பணத்தை பற்றிய நமது முடிவுகள் பெரும்பாலும் உணர்ச்சிகளால் தான் எடுக்கப்படுகிறது. பணத்தை இழந்து விடுவோமோ என்று பயம், ஆடம்பர பொருட்களை வாங்க வேண்டும் என்று பேராசை, இதுதான் நம்மை எலி பந்தயத்தில் சிக்கித் தவிக்க வைக்கிறது. பணக்காரர்களின் வழி, அவர்கள் உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். புத்திசாலித்தனமாக கணக்கு போட்டு முடிவெடுப்பார்கள். தோல்விகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மறுபடியும் முயற்சி செய்வார்கள். உதாரணமாக, ராஜா ஒரு பங்குச்சந்தை முதலீட்டில் தோல்வி அடைந்தான். ஆனால் அவன் பயப்படவில்லை. அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்று அடுத்த முதலீட்டில் வெற்றி பெற்றான். இப்போது அவன் மாதம் முப்பதாயிரம் ரூபாய் பங்கு வருமானமாக பெறுகிறான். பணக்கார தந்தை சொல்கிறார், பயம் உன்னை முடிவெடுக்க விடாது, பேராசை உன்னை தவறான முடிவை எடுக்க வைக்கும். இதை கட்டுப்படுத்து, உன்னுடைய மனசு தெளிவாக இருக்கும். எலான் மஸ்க் தனது முதல் நிறுவனமான ஜிப் டூவை உருவாக்கும் போது பல தோல்விகளை சந்தித்தார். ஆனால் அவர் பயத்தை வென்று இப்போது உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக இருக்கிறார். இதை எப்படி செய்வது? முதலீடு செய்வதற்கு முன்னாடி அதை பற்றி நன்றாக படியுங்கள். உதாரணத்திற்கு, பங்குச் சந்தையில் முதலீடு செய்ய வேண்டுமென்றால் அதன் அடிப்படைகளை தெரிந்து கொள்ளுங்கள். சின்ன தோல்விகளை பயப்படாமல் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். முடிவுரை: உங்களுடைய பயணத்தை இப்போதே ஆரம்பியுங்கள். சூரியன் உதிக்கும் காட்சி, பாதை தெளிவடைவது போன்ற கிராபிக்ஸ், ஒருவர் புன்னகையுடன் சுதந்திரமாக நடப்பது. நண்பா, இந்த ஐந்து ரகசியங்களும் உங்களுடைய மனநிலையை மாற்றி உங்களை நிதி சுதந்திரத்திற்கு அழைத்துச் செல்லும். இது ஒரு பணம் சம்பாதிக்கும் வழி மட்டுமல்ல, இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு புது பயணம். இப்போது நீங்கள் செயல்படுவது எப்படி? முதலாவதாக, சின்ன முதலீட்டை ஆரம்பியுங்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் கூட முதலீடு செய்யுங்கள். ஒரு பங்கு முதலீடு, வாடகையிடம் அல்லது சின்ன தொழில் ஆரம்பியுங்கள். இரண்டாவதாக, படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ரிச் டேட் புவர் டாட் புத்தகத்தை படியுங்கள். இது உங்களுடைய மனநிலையை மாற்றும். மூன்றாவதாக, தோல்விகளை தழுவுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புது பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு அழைப்பு. இந்த ஐந்து ரகசியங்களில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? உங்களுடைய முதல் சொத்தை எப்படி உருவாக்க போறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை இணைந்து அந்த மணி ஐக்கானை அமுக்கி வைங்க. உங்களுடைய நிதி பயணத்தில் அடுத்த படியை எடுக்க தயாரா? இப்பவே ஆரம்பிங்க. ஒரு மாதத்திற்கு உங்களுடைய செலவுகளை ஒரு புத்தகத்தில் எழுதுங்கள். பணக்கார தந்தை சொல்கிறார், நிதி அறிவு இல்லாமல் பணம் இருந்தாலும் நீ ஏழையாகவே இருப்பாய். அதனால் பணத்தை பற்றி தினமும் கொஞ்சம் படியுங்கள். பணக்கார மனநிலை உள்ளவர்களோடு பழகுங்கள். அவர்கள் பழக்க வழக்கங்களை கவனியுங்கள். சுவாரஸ்யமான உண்மை, இந்த புத்தகம் உலகம் முழுக்க முப்பத்தி இரண்டு மில்லியன் பிரதிகள் விற்று ஐம்பத்தி ஒரு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு கோடி பேரின் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது. நண்பா, இந்த ரகசியங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு
நண்பா, இந்த ரகசியங்கள் உங்களது வாழ்க்கையை மாற்றும் ஒரு திறவுகோள். இப்பவே முதல் படியை எடுங்கள். உங்களது எதிர்காலம் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நம்முடைய S N Bakthi Times YouTube சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.